ஒரு யூதருக்கும் அலிரதி அல்லாஹு அன்ஹுவுக்கும் இடையிலே வழக்கு. அலிரதி அல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், போரிலே பயன்படுத்தும் என் கவச சட்டையை அவன் திருடி விட்டான். அவன் சொல்லுகிறான், அந்த கவச சட்டை என்னுடையது, அலியுடையது அல்ல. இரண்டு பேருமே வருகிறார்கள். நீதிபதி காதி ஷுரை அலியை பார்த்து கேட்கிறார்கள், கவச சட்டை உங்களுடையதுதான் என்பதற்கு உங்களிடம் என்ன ஆதாரம் இருக்கிறது? என்னுடைய மகன் ஹசன் ரதி அல்லாஹு அன்ஹு ஆதாரம். நீதிபதி சொன்னார், மகனின் சாட்சியம் தந்தைக்காக கோர்ட்டிலே ஏற்கப்படாது. சத்தம் போட்டார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு. சுபஹானல்லாஹ், சொர்க்கவாசிகளில் ஒரு மனிதர் ஹசன், அவர் சாட்சியம் சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா? நீதிபதியாக இருப்பவர் உடனே சொன்னார், சொர்க்கவாசி அவர் சாட்சி ஏத்துக்கணுங்கிறதெல்லாம் மறுமையில, துனியாவுல இங்க கோர்ட்ல அதெல்லாம் ஏத்துக்க மாட்டோம். வேற சாட்சி இருக்கா? இல்லை. தீர்ப்பு செய்து விட்டார்கள், கவச சட்டை யூதனுக்கு உள்ளது என்று. யாருக்கும் பாரபட்சம் இல்லாமல், நீதிபதியின் கண்ணுக்கு மதம் தெரியக்கூடாது, நீதிபதியின் கண்ணுக்கு ஜாதி தெரியக்கூடாது, நீதிபதியின் கண்ணுக்கு இவன் உள்ளூர்காரனா வெளியூர்காரனா தெரியக்கூடாது, அவன் உள்நாடா வெளிநாடா தெரியக்கூடாது, இவன் நம்ம ஆளா வேற மொழியா தெரியக்கூடாது. ஒரு நீதிபதி பாரபட்சங்களுக்கு அப்பாற்பட்டவன்.